Hi, good evening. இங்கே வியட்நாமை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியப்படுற விஷயங்கள் நிறைய இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு பத்தாயிரம் டூ வீலர் ஓடுனுச்சுன்னா அதில் ஒன்று மட்டும்தான் பைக். பாக்கி எல்லாமே அந்த ஸ்கூட்டி, ஸ்கூட்டர் டைப் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இங்கே சின்ன பெட்டி கடையிலேருந்து ஆரம்பித்து ஸ்டார்பக்ஸு இல்லை இன்னும் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, ரோட்டில் டேபிள் பெஞ்சு இல்லைன்னா இவனுங்க அந்த கடையில் சாப்பிட்றதே கிடையாது. என்ன காரணம்னா, எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கிட்டு ரோட்டில் வந்து அழகாக ரோடை வேடிக்கை பார்த்துக்கிட்டு சேர் போட்டு டேபிளில் அந்த காஃபியோ இல்லை டீயோ இல்லை பியரோ அதை வச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு காஃபி இல்லை ஒரு டீ சாப்பிட்றதுக்கே ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக one hour more than one hour தான். அப்படியே ரொம்ப ஃபீல் குட் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க லைஃப் ஸ்டைலே இருக்குது. இது ஒரு முக்கியமான ஃபேக்ட்டு. இன்னொரு ஃபேக்ட் என்னென்னா, இவங்க வியட்நாமிஸ் வந்து ஆக்சுவலாக வந்து வியட்நாமிஸ் வந்து ஆக்சுவலாக வந்து சயின்ஸ், ஐ மீன் சமிகை ப்ளஸ் வந்து சில குறியீடுகள் மூலியமாக தான் ரொம்ப வருஷமாகவே கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அலெக்சாண்டர் டி வியூ அப்படிங்கிறவர் தான் வந்து வியட்நாமிஸ்க்கு வந்து முத முதல்ல எழுத்து வடிவம் கொடுத்துருக்கிறாரு. அவர் ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்ச்மேன். அவர் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எழுத்து வடிவம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ வியட்நாமிஸோட எழுத்துக்கள் எல்லாமே இங்கிலீஷில் தான், ஏபிசிடி தான் இருக்கும். ஆனால் அது இவங்க ப்ரொனன்சியேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து குவாங் குவான் சியாங் குவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம தமிழோ இங்கிலீஷ்லேயே பேசினோம்னா அந்த டிரான்ஸ்லேட்டில் வர்றதுமே இங்கிலீஷில் தான் வருது, ஆல்ஃபபெட்டில் தான் வருது. ஆனால் அதை இவங்க படித்தா புரிஞ்சிக்க முடியுது, நம்மளால் படித்தா புரிஞ்சிக்க முடியாது. இது ஒரு முக்கியமான ஃபேக்ட் இவங்க வியட்நாமிஸோட கல்ச்சரில். ரெண்டாவது, சிரித்த முகம். ஒருத்தர் கூட இது வரைக்கும் சின்னதாக கூட கோவப்பட்டு நான் பார்க்கவே இல்லை. Very wonderful and beautiful country to visit. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, வியட்நாமில் வந்து மூணு சிட்டி தான் முக்கியமான சிட்டி. ஃபஸ்ட்டு நம்ம லேண்டாக வந்து ஹோச்சிமின் சிட்டி. நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணோம்னா அது சென்னை மாதிரின்னு வச்சுக்கலாம். வெதரும் அதே மாதிரி தான், நல்ல வெயில். நம்ம ஊர் வெயிலும் அந்த ஊர் வெயிலும் கொஞ்சம் கூட ஈடு கொடுக்கல, ஈக்குவல் தான். ரெண்டாவது சிட்டி வந்து இப்போ நான் இருக்கிறது வந்து தனாங்னு ஒரு ஏரியா. தனாங்கன்றது நம்ம ஊரில் வந்து கிட்டத்தட்ட மும்பை அந்த மாதிரி சொல்லலாம். இங்கே வந்து வெதர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான், ஃபுல்லாகவே மிஸ்ட்டு, பனி, எந்த நேரத்தில் மழை பெய்யுனே சொல்ல முடியாது. பிரமாதமான கிளைமேட்டு. இங்கேருந்து அடுத்து ஒரு டூ டேஸ் கழித்து நம்ம போக போகிற இடம் வந்து ஹனாய். அதுதான் கேபிட்டல் ஆஃப் வியட்நாம். அது வந்து இன்னும் குளிர் ஜாஸ்தி. நம்ம குளுமணாலி மாதிரி அந்த ஏரியா அந்த மாதிரி கிளைமேட் இருக்குன்னு வச்சுங்களேன். டெல்லிக்கு மேலே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அந்த சிட்டி தான் போக போகிறோம். ஏன்னா இங்கே டூ டேஸ் இருக்க போகிறோம். ஸோ வியட்நாம் வந்து ஹேஸ் அ மூணு டிஃப்ரெண்ட்டு ஏரியா, முக்கியமான சிட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் மூணுலேயுமே மூணு விதமான கிளைமேட் இருக்கும். ஸோ அதுக்கெலாம் அட்ஜஸ்டபுளாக தான் வரணும் இங்கே வர மாதிரி இருந்தால். So be prepared. அதே மாதிரி நம்ம ஊரில் ஒரு ரூபா அப்படின்னா இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ எயிட்டி சிக்ஸ்லேருந்து டூ நைன்டீன் ருபீஸ். இவங்களோட மினிமம் கரன்சி ஆயிரம் ரூபாய் தான். ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இவங்கள்ட்ட கரன்சி கிடையாது. இவங்க எல்லா பொருளோட விலையும் சொல்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் ஒரு மூணு ஜீரோவை கட் பண்ணிடுவாங்க. அவங்க ஒன்று அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம இந்த ஊர் காசுக்கு அது ஆயிரம் ரூபாய். நூற்றி ஐம்பது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இரநூறுன்னு சொன்னாங்கன்னா ரெண்டு லட்சம். ஸோ சாதாரணமாக வந்து இவங்க வந்து லட்சத்தெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு நேற்று முந்தானத்து மட்டும் செலவாயிருக்கிறது மட்டும் நேற்று ஆமாம் நேற்றுலேருந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் எனக்கு செலவாயிருக்கிறது மட்டும் இந்த ஊர் கரன்சிக்கு நாலு லட்ச ரூபா செலவாயிருக்கு. நம்ம ஊருக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா அந்த ரேஞ்சு தான் வருது. ரொம்ப எக்கனாமிக்கலான கண்ட்ரி. ஆனால் இவங்க அந்த கரன்சியை சொல்லும் பொழுதோ அதை நம்ம கேட்கும் பொழுதோ நமக்கு கொஞ்சம் பயம் தட்டிடும். எல்லாமே லட்சத்தில் தான் இருக்கும், எல்லாமே ஆயிரத்தில் தான் இருக்கும். சாதாரணமாக ஒரு டூ வீலர் ரைடு எடுத்திங்கன்னா கூட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் போகிறதுக்கு முப்பத்தையாயிரம் ரூபா அப்படிம்பாங்க, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். நம்ம ஊர் காசுக்கு ஆனால் நூற்றி சில்லாறு ரூபா தான். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களோட கரன்சி இருக்குது. அதாவது நம்ம ஊர் டைமிங்க்கு பன்னெண்டாந்தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்புனோம். பதிமூணாந்தேதி ஈவினிங் தான் இங்கே வந்து ரீச் ஆனோம். அன்றைக்கி நைட்டு தான் அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் போயிருந்தேன், அந்த வீடியோ போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வந்து பார்த்த இடம் வந்து Cu Chi tunnel and Mekong delta. அதுக்கு அடுத்த நாள் வந்து சிட்டி சைட் சீயிங் டூர் போனோம். நத்தா சாப்பிட்டோம், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஐட ஆக்டிவிட்டீஸ் ட்ரை பண்ணோம். ரூமில் போய் தூங்கியாச்சு. இன்றைக்கி வந்து ஹோச்சிமின் சிட்டிலேருந்து தனாங் வந்திருக்கேன். ஹோச்சிமின் சிட்டிங்கிறத வந்து சாய்கான்னு சொல்லுவாங்க, இப்போ ஏர்லியர் நேம். ஏன்னா அந்த ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய ரிவர் ஒன்று போகுது, அந்த ரிவரோட நேம் சாய்கான், அந்த நேம் தான் இருந்திருக்கு. நார்த் வியட்நாமும் சவுத் வியட்நாமும் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல மெர்ஜ் ஆகும் பொழுது அந்த இடத்துக்கு வந்து ஹோச்சிமின் சிட்டி நேம் மாற்றிட்டாங்க. ஹோச்சிமின் சிட்டி தான் வியட்நாமோட ஃபார்மர் கேபிட்டல், அதாவது முன்னாடியாக தான் தலைநகரமாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் ஹனாயை வந்து கேபிட்டலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்துருக்காங்க. ஸோ வந்து சவுத்துலேருந்து நார்த்துக்கு வந்து கேபிட்டல் நகர்ந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம சென்னை வந்து பிரிட்டிஷ்காரத்தில் கேபிட்டலாக இருந்த மாதிரி இப்போ டெல்லி இருக்க மாதிரி. வியட்நாம் வரணும்னு ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணது வந்து அக்டோபர் மாதமே பிளான் பண்ணியாச்சு. அக்டோபர் பத்தொம்போதே ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டுட்டேன். இந்தியாவிலேருந்து இங்கே வரதுக்கும் இங்கேருந்து திரும்ப இந்தியா வரதுக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டாச்சு. ஃப்ளைட் டிக்கெட் போடும்போது வியட்நாமுக்கு வர்றவங்க ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டியது, அங்கேருந்து ஏறி நீங்கள் வந்து ஹனாயில் இறங்குனீங்கன்னா ரிட்டன் டிக்கெட்டை ஹோச்சிமின்லேருந்து போடணும். இல்லை அங்கேருந்து ஹோச்சிமினுக்கு போட்டிங்கன்னா ரிட்டன் டிக்கெட்டை ஹனாயிலேருந்து போடணும். ஒரே ஏர்போர்ட்லேருந்து up and down flight ticket போட்டிங்கன்னா வியட்நாமில் லாக் ஆகிடுவீங்க. என்ன காரணம்னா நான் சொல்கிறது தான், ஹோச்சிமின்ங்கிறது சென்னை, தனாங்கிறது மும்பை, ஹனாய்ங்கிறது டெல்லி. நீங்கள் சென்னையிலேருந்து டெல்லி வரைக்கும் ட்ராவல் பண்ணி போயிட்டு திரும்ப டெல்லியிலேருந்து சென்னை வந்து ஃப்ளைட் ஏற முடியாது. டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ ஒன்று ஹனாய்க்கு வந்தீங்கன்னா ஹோச்சிமினில் போடுங்க, ஹோச்சிமின் வந்து ஹனாயில் போடுங்க. டூர் ஏஜென்ட் சொல்கிற மாதிரி நம்பிக்கிட்டு அஞ்சு நாள், நாலு நாள், ஆறு நாள், ஏழு நாள் டூர் தயவுசெய்து புக் பண்ணாதீங்க. வியட்நாமை பத்து நாளில் முழுசாக கூட சுற்றி பார்க்க முடியாது. என் கூட இருக்க டூரிஸ்ட் எல்லாருமே மினிமம் ஒன் மந்த்லேருந்து டூ மந்த்ஸ் வரைக்கும் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் அப்படி தான் வியட்நாமை சுற்றி பார்க்குறாங்க. அப்போ தான் முழுசாக சுற்றி பார்க்க முடியும். அதுதான் உண்மை.
அதாவது இந்தியாவோட டோட்டல் லென்த் வந்து கன்னியாகுமரியிலேருந்து நார்தன் பார்ட் ஆஃப் நம்ம எல்லா வரைக்கும், கன்னியாகுமரி சவுத் கேப் காமரின்லேருந்து அந்த நார்த் பாயிண்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்ரு. வியட்நாமோட லென்த் வந்து ஆயிரத்தி அறநூற்றம்பது கிலோமீட்ரு. ஸோ இந்தியாவில் சரிபாதி லென்த் இருக்கும் வியட்நாமில். இந்தியாவோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நினைக்கிறேன், ஈஸ்ட் டு வெஸ்ட்டு. ஆனால் வியட்நாமோட அகலம் பார்த்திங்கன்னா வந்து அதிகபட்சம் ஐநூறு கிலோமீட்ரு, ரொம்ப கம்மியான அகலம்னு பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோமீட்ரு. ஸோ வியட்நாம் வந்து ஒரு நீளமான கண்ட்ரி, அகலமான கண்ட்ரி கிடையாது. ஆனால் இந்தியாவில் சரிபாதி அளவுக்கு வியட்நாமோட நீளம் இருக்கும். ஸோ வந்து வியட்நாமில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு இந்த ஏரியா அந்த ஏரியான்னு எதையும் பிரிக்க முடியாது. நான் கவர் பண்ணுறது முக்கியமான மூணு சிட்டி தான். ஆனால் இங்கே கவர் பண்ண வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் வந்து வியட்நாமை சுற்றி பார்க்குறதுக்கான கரெக்டான டைமிங். பட் இந்தியன்ஸ்க்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ஸோ ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை வந்து தான் நம்ம அதை கவர் பண்ண முடியும்.
இப்போது வந்து வியட்நாமில் வந்து பானா ஹில்ஸ்னு ஒரு ஏரியாவுக்கு போயிட்டுருக்கோம். அது வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. மலை மேலே வந்து ஒரு தீம் பார்க் ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து ரோப் கார் மூலியமாக தான் அக்சஸ் பண்ண முடியும். ஒரு மணி நேரத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு பேரை மேலே கொண்டு போகிற அளவுக்கு ஃபெசிலிட்டியோட ரோப் கார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. டாப் டென் ரோப் கார் வந்து வேர்ல்டுலேயே வந்து அதில் ஒன்று வந்து இந்த பானா ஹில்ஸ் ரோப் காரும் லிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம அதில் வந்து நைட்டு ட்ரிப் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு டே ட்ரிப்பு போகலாம். அதுக்கு வந்து அந்த பானா ஹில்ஸ் அந்த ஒன்றரை தீம் பார்க் வச்சுருக்கவங்களே வந்து மலை மேலே இருக்கிறது டூரிஸ்ட்டுங்களுக்கு இருக்குது. ஸோ இங்கே வந்து டனாங்கில் இருக்கவங்களுக்கு வேணுங்கிறதுக்காக லோக்கலில் தனாங் சிட்டியில் ஒரு தீம் பார்க் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த தீம் பார்க்கோட என்ட்ரன்ஸில் தான் அவங்களோட ஷட்டில் சர்வீஸ் பஸ்ஸஸ் இருக்குது. ஸோ இதில் ஏறினோம்னா இவங்க இவங்களே கொண்டு வந்து நம்மளை பானா ஹில்ஸில் விட்டுறாங்க. டிக்கெட் விலை ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இன்னும் டிக்கெட் எடுக்கலை. ஏன் டிக்கெட்டை எடுக்கலை அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த ஓவரால் ஹோல் பஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா டிரைவரும் நானும் மட்டும்தான் இருக்கும். என் ஒரு ஆளுக்காக தான் இந்த பஸ்ஸை எடுத்திருக்காங்க. ஸோ நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த ஒரே நிமிஷம் பஸ்ஸை காட்டுறேன். டிரைவர் இருக்கார். இந்த ஹோல் பஸ்ஸுமே எம்டி. ஸோ இந்த பஸ்ஸில் இப்போ இருக்கிறது நான் மட்டும்தான் இருக்கேன். ஸோ என் ஒரு ஆளுக்காக இந்த பஸ்ஸை எடுத்து இப்போது பானா ஹில்ஸ் போயிட்டுருக்கோம். அங்கே தனாங்கில் ஓரளவுக்கு தூறல் மழை பெஞ்சிட்டே இருந்தது. இங்கே பானா ஹில்ஸ் நெருங்க நெருங்க சுத்தமாக மழை இல்லை, நின்றுச்சு. ஸோ நைட்டு வந்து இந்த ரோப் காரும் ப்ளஸ் வந்து மேலே வந்து ஒரு கோல்டன் பிரிட்ஜ் அப்படிம்பாங்க. அதாவது ரெண்டு கை தாங்கி பிடிச்சிருக்க மாதிரி அதுக்கு இடையில ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்கும். அதில் நடந்து போகிறது தான் இங்கே வந்து தனாங்கோட பெரிய ஹைலைட்டு. ஸோ அது டேயில் தான் எல்லோரும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து நைட் ட்ரிப்பு ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ நான் ரோப் காரில் போகும்போது ஒரு வீடியோவும் மேலே போய் ரீச் ஆகிட்டு கோல்டன் பிரிட்ஜ்லேயும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து ட்ரை பண்ணுறேன். ஸோ கோல்டன் பிரிட்ஜை ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இருட்டில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. இதுதான் அந்த பானா ஹில்ஸோட பாட்டம்.
கீழே வந்தாச்சு. நான் வந்த பஸ்ஸுக்கு டிக்கெட் நினச்சேன், அது டிக்கெட் கூட இல்லை போல இருக்குது. ஃப்ரீ, பைசாவே வாங்கலை, கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாரு. அது இவங்களோட ஓன் ஷட்டில் சர்வீஸ் போல் இருக்குது. இப்போ ரோப் காருக்கு டிக்கெட் எடுக்க போய்கிட்டு இருக்கேன். ஸோ நானும் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்து நெட்டில் ப்ரௌஸ் பண்ணி அப்புறம் தான் அந்த ட்ரிப்பை வந்து தனியாகவே நானே பிளான் பண்ணேன், ஆர்கனைஸ் பண்ணேன். எந்த டூர் ஏஜென்ட்டையும் காண்டாக்ட் பண்ணல, எந்த பேக்கேஜும் புக் பண்ணல, நானே ஓனாக கிளம்பி வந்துட்டேன். பட் சோஃபார் நல்லா தான் போயிட்டுருக்கு.
कारण मी कायम धडपडतो ना, म्हणून मी माझे दोन तीन बँडेज बाजू बरोबरच ठेवतो.
பானா ஃபெஸ்டிவல் சன்கிராஃப்ட். ஓகே, இவங்களோட பஸ்ஸு ஷட்டில் சர்வீஸு நல்லா தான் இருக்குது. இப்போ கேபிள் காருக்கு டிக்கெட் எடுக்க போயிட்டுருக்கேன்.
नहीं नहीं.
பார்ப்போம். ரெண்டு மூணு தமிழ் வார்த்தையெல்லாம் அங்கேயும் கேட்டுச்சு. பட் எல்லாம் கிளம்புற மூடில் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுகிற மூடில் நான் இல்லை. ஓகே, ஓஹோ, இங்கிலீஷே இல்லை. ஓ, பாஸ் லைன் இறங்கி இவங்கெல்லாம் வெளியில் வர்றாங்க. மேலே என்ன இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். டிக்கெட் கவுண்டர் மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் பார்த்த வரைக்கும் எந்த யூடியூப் சேனலும் சரி, எந்த பிளாகரும் சரி, நைட்டில் பானா ஹில்ஸ் வந்த மாதிரி தெரியல. பர்டிகுலர்லி தமிழ்நாட்டிலேருந்து. I think நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஸோ டிக்கெட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி டிக்கெட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேணால் நான் திரும்ப வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். நினச்ச மாதிரியே நடந்து போச்சு. டிக்கெட்டு இல்லை. மேலே வந்து நல்ல மழை, மழைங்கிறத விட கடுமையான பனியாக. ஸோ வந்து இப்போ மேலே போகிறது அட்வைசபிள் இல்லை. மேலே போனீங்கனாலும் எந்த வியூவும் பார்க்க முடியாது, டைம் சுத்தமாக இருக்காது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ மேலே ஏறுறதுக்கு க்ரௌடு யாருமே இல்லை. நான் ஒரு ஆள் மட்டும்தான் இங்கே நிற்கிறேன். கீழே இறங்குறதுக்கு தான் ஃபுல்லாக க்ரௌட் இருக்குது. ஸோ ஆளுங்க நிறைய பேர் கீழே இறங்கி வர்றதுனால நீங்கள் இப்போ மேலே போகிறது அட்வைசபிள் இல்லை. கேபிள் காரையுமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் க்ளோஸ் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கோம். ஸோ அதனால் பெட்டர் நீங்கள் காலையில் வாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ நாளைக்கு காலையில் தான் பானா ஹில்ஸை ட்ரை பண்ணணும். ஆல்மோஸ்ட் அங்கே அஞ்சு மணிக்கு கிளம்பி ஆறே கால் ஒன்றே கால் மணி நேரம் வந்தது பூராமே வேஸ்ட்டு. வேஸ்ட் இல்லை, அட்லீஸ்ட் என்ன இதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாளைக்கு காலையில் ஏர்போர்ட் வாசலில் வந்து பஸ்ஸஸ் இருக்குமா இங்கே. வர்றதுக்கு முப்பதாயிரம் டாங், வியட்நாம் டாங். போகிறதுக்கு முப்பதாயிரம் டாங். இங்கே வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கேபிள் காருக்கு மேலே ஏறி இறங்குறதுக்கு.
பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமோ என்னமோ போட்டிருக்காங்க. அது வந்து இன்க்ளூடிங் பஃபட் லஞ்சு, மேலே லஞ்சும் கொடுக்குறாங்க போல இருக்குது. ஸோ நாளைக்கு மார்னிங் வந்து அதை ட்ரை பண்ணோம். அட்லீஸ்ட் வந்ததுக்கு விவரம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே சிட்டிலேருந்து பேக்கேஜ் டூராக புக் பண்ணோம்னா நாற்பத்தேழு லட்சம் ஐம்பது லட்சம் அப்படின்னு ஏதோ வச்சுருக்காங்க. ஸோ எப்படி கால்குலேட் பண்ணாலும் டபுளாக தான் வருது. ஸோ வந்தாச்சு, ரெண்டு நாள் இருந்து ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு போவோம். வேறு என்ன பண்ண போகிறோம்.